அந்த சீனே நான் இன்ஸ்பயர் ஆனது வந்து ரஜினி சாரை பத்தி கேள்விப்பட்ட ஒரு கதை.
ஓ, அப்படியா?
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு வந்து ஸ்க்ரீனில் மட்டுமே அந்த கரிஸ்மேட்டிக் பவர் அப்படிங்கிறது, மாஸ் அப்படிங்கிறது இல்லை, ஆஃப்லைன்லேயும் அதுக்கு இணையான ஒரு மாசுங்கிறது இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது சூப்பர் ஸ்டாருக்காக எத்தனையோ டேரக்டர்ஸ் வந்து கதை எழுதுகிறாங்க, ஸ்கிரிப்ட் பண்ணி படம் எடுக்கிறாங்க. சூப்பர் ஸ்டாருடைய படங்களை இன்ஸ்பிரேஷனாக வச்சு நிறையா பேர் படம் பண்ணுறாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டாருடைய ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு தரமான மாஸ் மூமெண்ட்டை இன்ஸ்பிரேஷனாக வச்சு மோகன்லால் அவர்களுடைய படத்தில் ஒரு சீன் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம யூகிக்கிறத தாண்டி அந்த படத்துடைய டைரக்டரே சொல்லியிருக்காரு அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு தரமான சம்பவம். ஆமாம், அப்படி ஒரு விஷயம் தான் இப்போ நடந்திருக்கு. இயக்குனர் பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவர்களுடைய இயக்கத்தில் மோகன்லால் நடித்த திரைப்படம் தான் லூசிஃபர். இந்த லூசிஃபர் திரைப்படத்தில் நிறைய மூமெண்ட்ஸ் வந்து மாசாக இருக்கும். மோகன்லால் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், பிருத்திவிராஜ் அவர்களுடைய டைரக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே அமர்க்களமாக இருக்கும். அதில் ஒரு சீன் ஒன்று வரும். என்ன அப்படின்னா ஒரு கார் சீன். மோகன்லால் அவர்கள் கார்லேருந்து இறங்கி நடந்து போகிற மாரி ஒரு காட்சி ஒன்று வரும். பயங்கர ஒரு மாசான ஒரு மொமெண்ட்டாக இருக்கும். அதாவது அது இன்ட்ரொடக்ஷன் சீன். அந்த படத்தில் ஒரு அம்பாசிடர் கார்லேருந்து இறங்கி மோகன்லால் அவர்கள் வந்து போவார். அந்த ஒரு சீனே வந்து எனஃப் மோகன்லால் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு பிருத்திவிராஜ் அவர்களை பேட்டி எடுத்த ஆங்கர் அவர் வந்து சொல்கிறார் ஒரு பேட்டியில், நெறியாளர். அவர் அதை சொன்ன உடனே மோகன்லால் அவர்களை வச்சு இந்த படத்தை எடுத்த லூசிஃபர் எடுத்த பிருத்திவிராஜ் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த சீன் வந்து மோகன்லால் யாருங்கிறதுக்கு எனஃப் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த சீனே ரஜினி சாருடைய ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்த இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் நான் எழுதினேன், படத்தில் கொண்டு வந்தேன். என்ன அப்படின்னா, 1996ஆம் ஆண்டு சூப்பர் ஸ்டாருடைய கார் வந்து போயிட்டுருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு போலீஸ் அதிகாரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருடைய காரை வந்து நிறுத்திடுறார். சிஎம் உடைய கார் இருக்குது, அதனால் நீங்கள் காரை வந்து நிறுத்துங்க அப்படின்னு நிறுத்தின உடனே rajinikanth அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, கார்லேருந்து இறங்கி நடந்து போக ஆரம்பித்தார். நடந்து போக ஆரம்பித்த உடனே மிகப்பெரிய க்ரௌடு வந்து அந்த இடத்துல கேதர் ஆயிருச்சு. இது வந்து 1996 ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்துச்சு தமிழகம் முழுக்க இந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு பயங்கர ஒரு மாஸ் மொமெண்ட்டாக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அதை வந்து நேரில் பார்த்தவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். இதை அப்படியே இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவர்கள் லூசிஃபர் திரைப்படத்தில் மோகன்லால் அதே மாதிரி காரை விட்டு அந்த அம்பாசிடர் கார்லேருந்து இறங்கி போகிற மாதிரி இந்த சீனை வந்து எடுத்திருக்காரு. இப்போ பாருங்கள், superstar rajinikanth அப்படிங்கிறவர் வந்து படத்தில் மட்டும் மாஸ் பண்ணவர் கிடையாது, அதனால அவர் superstar இல்லை. படத்துக்கு வெளியில், படத்தை தாண்டி ரியல் லைஃப்பில் அவர் பண்ண நிறைய மாசான மூமெண்ட்ஸ், தரமான சம்பவங்கள், இது எல்லாமே பார்த்தாலுமே நம்ம 1000 மாஸ் படம் எடுக்கலாம். ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் பேசும்போது கூட ஏவிஎம் ஸ்டுடியோவில் நடந்த அந்த ஒரு விஷயத்தை வந்து superstar சொல்லியிருப்பார். அதே இடத்துல சூப்பராக ஒரு கார் ஒன்று வாங்கி சிகரெட்டை பற்ற வச்சுட்டு சூப்பர் ஸ்டார் நின்று அந்த கெத்தான மொமெண்ட்டு இப்போ வரைக்கும் சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வைரலாக இருக்குது. இன்னும் ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. அந்த வீடியோ இப்போ போட்டால் கூட அது வைரல் ஆகும். அதே மாதிரி இந்த 90s நடந்த ஒரு சம்பவம் இதை வந்து லூசிஃபர் திரைப்படத்தில் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு மொமெண்ட்டுங்கிறத நீங்களே புரிஞ்சுக்குங்க. அதை வந்து நம்மளாக பார்த்து தெரிஞ்சுக்கிறது வேற, ஆனால் அந்த படத்துடைய டேரக்டரே இதை அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் ஹைலைட்டு. இது மாதிரி இந்தியாவிலே வேறு எந்த ஆக்டருக்கும் எந்த ஒரு நடிகருக்கும் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சூப்பர் ஸ்டாரால் மட்டும்தான் இது மாதிரியான ஒரு இம்பேக்டை தன்னுடைய ரியல் லைஃப்பில் தான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தின் மூலமாக கூட ஏற்படுத்த முடியும். ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஒவ்வொன்றிலையும் உண்டாக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். நீங்கள் இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதை கம்பேர் பண்ணி பார்த்துருக்கீங்களா? லூசிஃபர் திரைப்படம் நீங்கள் பார்த்தவங்களா இருந்தால் அதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த விஷயம் ஞாபகத்துக்கு வந்திருக்கா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த வீடியோவை கண்டிப்பாக அதிகமான பேருக்கு பகிர மறந்துடாதீங்க. இது மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.